இது எந்த மாசம்? இது ஆடி மாசம்.
ஆடி மாசம்.
ஆடி மாசம் என்ன நடக்கும்?
ஆடி மாசத்துல ஒன்னா சேரக்கூடாதுன்னு சொல்லிட்டு பிரிச்சு வைப்பாங்க.
புதுசா கல்யாணம் ஆனவங்களை வந்து பிரிச்சு வச்சிருவாங்க.
அதானே உலக வழக்கம்.
ஆமா, இதானே உலக வழக்கம்.
அதானே உலக வழக்கம். இப்ப அந்த வழக்கத்தை தான் இப்ப நான் கொண்டு வர போறேங்க.
என்ன சொல்ற நீ?
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
என்னடா அது?
தாலி.
அவ தாலி கைமா அதுக்கு நீ சுத்திட்டு இருக்க?
இன்னைக்கு நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம்.
என்ன கொடுமை சரவணன்.
இன்னைக்கு கல்யாணமா?
ஆமா,
ஏய் எருமை,
இன்னைக்கு இந்த தாலியை உன் கழுத்துல கட்டி புதுசா கல்யாணமான மாதிரி உன் காமிச்சு உங்க அப்பனுக்கு போனை போட்டு வந்து உன் பொண்ணை கூட்டுன்னு போயான்னு சொல்ல போறேன்.
இதெல்லாம் அடுக்கவே அடுக்காது ரவி. நீ பண்ற
ஒரு மாசம் நான் அப்படியே ஜாலியா இருக்க போறேன்.
இதே நினைப்போட திரிஞ்சிட்டு இருக்கோம், அப்படியே கொலை பண்ணிடுவேன்.
அப்போ ஒண்ணு பண்ணு, இந்த தாலியை நீ உடனே என் கழுத்துல கட்டு, நான் உடனே எங்க அம்மா வீட்டுக்கு போய் 30 நாள் இருந்துட்டு வரேன்.
என்ன?
நம்மள ரெண்டு பேரும் பிரிச்சு வைக்கிட்ட ஆடி மாசம். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே, மனமே மனமே மனமே.
ஏய், இங்க என்ன பண்ற?
வாங்க. ஏன் அங்கேருந்து தான் கேப்பியா?
உனக்கு என்ன வேலைங்கன்னு கேட்டேன்.
கோயிலுக்கு வந்தையா?
நீ
அதான் ஃபோன் பண்ணி உடனே வர வச்சேன்.
எல்லாம் கோவிலுக்கு வர வேண்டிய ஆளே கிடையாது.
உன்னை வச்சு ஒரு சம்பவம் இருக்கு, அதுக்கு தான் கூப்பிட்டேன் உன்னை.
என்ன சம்பவம்?
செருப்பு விட்டு வா, இங்க வா.
என்ன அவ்வளோ பெரிய பக்திமானா நீதான்?
யாரு? பக்திமான் தாயா? என்ன பக்திமானா இருக்கக்கூடாதா நாங்கெல்லாம்?
ஏன் அப்பப்போ கோவிலுக்கு வர?
எங்களுக்கும் சாமிக்கான சம்பந்தமே இல்லையாண்ணா? இன்னைக்கு ஒரு தரமான சிறப்பான சம்பவத்தை நீங்க பார்க்க போறேன்.
என்ன பண்ண போற?
இது எந்த மாசம்? இது ஆடி மாசம்.
ஆடி மாசம்.
ஆடி மாசம் என்ன நடக்கும்?
ஆடி மாசம் அம்மனுக்கு கூழ் ஊற்றுவாங்க. அம்மன் விஷயம் சம்மந்தப்பட்டதெல்லாம் நடக்கும்.
ம்
அம்மனுக்காக கூழ் ஊற்றுவாங்க கோவிலில், பொங்கல் வைப்பாங்க, இதான் நடக்கும்.
ம் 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 இதெல்லாம் பண்ணுவாங்க. ஆனா இன்னொன்னு பண்ணுவாங்க, அது என்னன்னு சொல்லு கரெக்டா.
ஆமாம்.
நீ சொல்றியா பாப்போம்.
இன்னொன்று என்ன பண்ணுவாங்க?
என்ன பண்ணுவாங்க? கல்யாணமான தம்பதிகளை பிரிச்சு வைப்பாங்க. அதாவது அப்பா அம்மா வீட்டுல வந்து தன் பொண்ணை கூட்டு போயிடுவாங்க ஒரு மாசம்.
ஆமாம்
கூட்டு போயிட்டு ஒரு மாசம் ஆடி மாசம் முடிஞ்ச உடனே கொண்டு வந்து விடுவாங்க இல்லையா?
ஆமாம், புதுசாக கல்யாணம் ஆனவங்கள முதல் ஆடி மாதம் வரத்தை வந்து பிரித்து வைப்பாங்க.
சரி, இப்ப ஏன் உன்னை வந்து கூட்டும் போல உங்க அப்பா அம்மா?
என்ன எதுக்குடா கூப்பிட்டு போனோம்?
ஆமா, கூட்டும் போனல ஒரு மாசம் உன்னை கூட்டும் போய் அங்க வைக்கணும்ல.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
ஆடி மாசம் பிரிச்சு வைக்கணும் நம்ம ரெண்டு பேரையும்.
எத்தனை ஆடி மாதம் பிரித்து வைப்பாங்க? ரெண்டு.
யோ, இது என்னய்யா இது? அப்ப புதுசா கல்யாணம் ஆனவங்களை மட்டும் தான் பிரிச்சு வைப்பாங்க.
ஏய் ஆமாப்பா, ஆடி மாசத்துல ஒன்றா சேரக்கூடாதுன்னு சொல்லிட்டு பிரித்து வைப்பாங்க.
புதுசா கல்யாணம் ஆனவங்களை வந்து பிரிச்சு வச்சிருவாங்க.
அதானே உலக வழக்கம்.
ஆமாம், இதானே உலக வழக்கம்.
அதானே உலக வழக்கம். இப்ப அந்த வழக்கத்தை தான் இப்ப நான் கொண்டு வர போறேங்க.
என்ன சொல்ற நீ?
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
என்னடா அது?
தாலி.
அவ தாலியும் கையுமா அதுக்கு நீ சுத்திட்டு இருக்க?
இன்னைக்கு நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம்.
என்ன கொடுமை சரவணன்.
இன்னைக்கு கல்யாணமா?
ஆமா, இன்னைக்கு இந்த தாலியை உன் கழுத்துல கட்டி புதுசா கல்யாணமான மாதிரி உன் காமிச்சு உங்க அப்பனுக்கு போனை போட்டு வந்து உன் பொண்ணை கூட்டுன்னு போயான்னு சொல்ல போறேன்.
ஏய் எருமை, இதெல்லாம் அடுக்கவே அடுக்காது ரவி. நீ பண்ற
ஒரு மாசம் நான் அப்படியே ஜாலியா இருக்க போறேன். வா வா, இன்னைக்கு வா வா, இன்னைக்கு நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் வா.
எங்க இருந்தா அப்படி எல்லாம் சாவடி வாங்க பாத்தீங்க. ஏ பைத்தியம், ஒரு ஆளு ரெண்டு தடவை கல்யாணம் பண்ண கூடாதுடா.
அதெல்லாம் பண்ணலாம். ஆடி மாசத்துக்கு முன்னாடி பண்ணா ஆடி மாசம் வந்து பொண்ணு மாப்பிள்ளையும் பிரிச்சு வச்சிருவாங்க. இப்ப நான் உன்னை கல்யாணம் பண்ணேன்னா நம்ம ரெண்டு பேரும் பொண்ணு மாப்பிள்ளை, சோ ஒன்னையும் பிரிச்சு கூட்டு போயிடுவாங்க.
கடவுளே, உன்னை
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
ஒரு மாசம் நிம்மதியா இருக்கலாம் வீட்டுல.
ஆக மொத்தத்துல நீ வந்து தனியா நிம்மதியா இருக்கணும், அதுதான் இந்த பிளானு.
ஆமா
ஆனா என்ன சொல்றதுன்னே தெரியல
ராதா, நான் நிம்மதியா இருக்கணும்னா இதுக்கு ஒரே வழி இந்த தாலியை உன் கழுத்துல கட்டுறதுதான்.
உனக்கு.
வா, நம்ம வா, சொன்னா கேளு.
எது எதுல விளையாட்டு பைத்தியம் மாதிரி பண்ணிட்டு இருக்காது ரவி. ஆள் வந்து மூளை வளரல உனக்கு.
இப்ப வரியா இல்லையா? நீ என்ன நினைச்சிட்டு இருக்க நீ?
பைத்தியமாடா நீ?
அப்ப நீயும் போக மாட்டேங்கிற வீட்டுக்கு, என்னையும் நிம்மதியா விட மாட்டேங்கிற வீட்டுல.
ஏ
ஏன் கொஞ்ச நேரம் போய் தான் வாங்க. சரி அப்படிதான் போக மாட்டேன்ற, இப்படியாச்சும் போயிட்டு வா.
அங்க
ஒரு புது பொண்ணா போயிட்டு வாடி. எனக்கு வரதட்சணை வேண்டாம் மறுபடியும்.
என்ன மனுஷன்?
நான் ஃப்ரீயா கல்யாணம் பண்ணிக்கிறேன் உன்னை. ஃப்ரீ போ. ஆமா
எத்தனை தடவை ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணுவ? அறிவு கெட்ட முண்டமே.
பண்ணலாண்டி.
என்ன பண்ணலாமே?
நிம்மதியை தேடி போனோம்னா ஒரு இல்ல நான் கல்யாணம் கூட பண்ணலாம்.
அங்கங்க அம்மா வீட்டுக்கு போறாங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் மாப்பிள்ளைங்க அழுதுட்டு இருக்காங்க. நீ என்ன துரத்துறதுலே இருக்க?
ஏன்னா யோ நான் எப்பதான் அப்ப வந்து ஒரு சுதந்திரமா இருக்கிறது வீட்டுல?
நான் உன் பின்னாடி சுத்துறது உனக்கு தெரியலையா?
என்னால ஒரு நிம்மதியா இருக்க முடியலையா? அவன் அவன் வீட்டுல எல்லாம் கேட்டா என் ஃப்ரெண்டு கேக்குறான், என்ன மச்சான் வீட்டுல ஒய்ஃப் என்ன பண்றா? இல்ல மச்சான் ஆடி மாசம் பிரிச்சுட்டாங்கடா கூட்டு போயிட்டாங்கன்றான். இந்த பக்கம் அவன்கிட்ட ரமேஷ் கிட்ட கேக்குறேன், என்னடா உன் வீட்டுல என்ன இப்பதான் கல்யாணம் ஆச்சுன்னு கேட்டா, இல்ல மாப்பிள்ள எங்கடா கூட்டு போயிட்டாங்கன்றான். எல்லாரும் கூட்டம் போறாங்க, ஒன்னிய மட்டும் கூட்டு போக மாட்டாங்க.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
கூப்பிட்டு போறாங்கன்னா புதுசா கல்யாணம் ஆனவங்கள கூப்பிட்டு போவாங்க. ஆடி மாசத்துல
அதான் வா புதுசா கல்யாணம் பண்ணிப்போம்.
உன்னோட பைத்தியக்காரத்தனத்துக்காக நான்லாம்
ராதா அதெல்லாம் தெரியாது, இப்ப நான் உன்னை கல்யாணம் பண்ணி ஆகணும். வா வா, உங்க அப்பனுக்கு போனை போடு, போனை போடு, குடு, போனை போடு.
இதுல வேற எதுனா இருக்கா? உள்நோக்கம் எதுனா இருக்கா?
உள்நோக்கமும் கிடையாது, கீழ் நோக்கமும் கிடையாது.
நீ பொய் சொல்லாத. வரதட்சணைக்கு பிளான் பண்றியா?
வரதட்சணை எனக்கு ஆமா போடி வரதட்சணை.
புதுசா கல்யாணம் நீ அது
நாளைக்கே என்னுடைய போட்டோ மேட்ரிமோனில வந்து பண்ணா 50 சதவீதம் நகையும் 5 லட்சம் பணமும் கொடுத்து எனக்கு ரெடி கல்யாணம் பண்றதுக்கு ரெடியா இருக்குங்க பொண்ணுங்களா.
ஆசைதான், நினப்புதான் பொழப்ப கிடக்கும்.
ஒரு நிமிஷம் இரு. ஹலோ யோ தண்டச்சோறு
ஏய் போன குடுறாங்க.
இரு. யோ இந்த பார், எனக்கு ராதா கல்யாணம் ஆயிடுச்சு. ஆமா ஆடி மாசம் ரெண்டு பேரும் பிரிச்சு வைக்கணும். வந்து கூடும்போம் பொண்ண.
ஆடி மாசம் கல்யாணம் பண்ண
யோ வந்து கூட்டும் போயா, இப்பதான் தாலி கட்ட போற.
போன கூட நீ
ஏய் என்ன உங்க அப்பா லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்கான்?
கட் பண்ணிட்டாரு. ஏன்டா இந்த மாதிரி அந்த வயசானவளை போய் கஷ்டப்படுத்திட்டு இருக்க நீ?
சொன்னா கேளு ராதா, வா ராதா, சொன்னா கேளு ராதா, இந்த பாரு நான் சொல்றது கேளு, என்ன கல்யாணம் பண்ணிக்க ராதா, ராதா பிளீஸ் ராதா,
உனக்கு ஏய் ரவி கம்மனி ரவி, பைத்தியக்காரத்தனமா பண்ணாத. ரெண்டு தடவை பண்ணக்கூடாது ரவியே.
ராதா பண்ணலாம் ராதா,
உன்னால என் மான மரியாதை எல்லாமே போதுடா. ஏன்டா இது பண்ணிட்டு இருக்க?
ராதா இப்ப பண்ணலாம் ஆடி மாசம் நம்மள ரெண்டு பேரும் பிரிச்சு வச்சுவாங்க ராதா, உன்னை கூட்டு போவாங்க ராதா, வீட்டுக்கு வா ராதா, சொன்னா கேளு ராதா, ராதா ராதா.
அப்படி வச்சா மட்டும்
எனக்கு தெரியாம
ஏ ரவி, விளையாடிட்டு இருக்காத ரவி.
இந்த பாரு ராதா, ப்ளீஸ் ராதா, இதை தவிர எனக்கு வேற எந்த ஒரு வாய்ப்பும் கிடைக்காது ராதா.
தாலியை வச்சு விளையாடாத ரவி.
எனக்கு வேற வழி தெரியல ராதா, ப்ளீஸ்.
ஒரு
அப்ப ஒன்று பண்ணு, நீயே கிளம்பி போயிடு. ஒரு மாசம் நம்ம ரெண்டு பேரும் பிரிஞ்சு இருப்போம்.
அது டைரக்டா சொல்லேன்டா, நான் ஃப்ரீயா இருக்கணும்னு சொல்லு. அதுக்கு இப்படியெல்லாம் பைத்தியக்காரத்தனமா எதுக்கு பண்ணிட்டு இருக்க? அது புனிதமான ஒரு விஷயம், அதில் போய் விளையாடிட்டு இருக்க நீ.
என்ன விளையாட்டு?
ஆ,
அவன் தாலி வச்சு ரீல்ஸ் பண்றீங்க இன்ஸ்டாகிராம்ல, ஒன் தாலி லைஃப் டோட்டல் காலின்னு சொல்லிட்டு. ஏன் அது மட்டும் தப்பு இல்லையாமா?
இப்ப மட்டும் நீ என்ன பண்ற? உன் லைஃப் காலியானதுனால தான் இப்ப திரும்பி கட்டி எங்க அம்மாட்டுக்கு அனுப்பலாம் பாக்குறேன்.
இப்ப நான் ஒன்னையும் வந்து இன்னொரு பொண்ணு கழுத்துல கட்டலையே, ஓ ஒண்ணுதான் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிறேன்ற நான் ரெண்டாம் தரமா உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் ராதா.
புரிஞ்சு போச்சு. ரெண்டாம் தரமா உனக்கு எதனா பிளான் இருக்கா?
ஆமா. இல்ல ராதா.
அப்ப இந்த மாதிரி என்ன டார்ச்சர் பண்ணா நானே உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவேன்னு பாக்குறியா? வேற
ஐயோ நான் அதை சொல்ல வரல. ஆடி மாசம் நம்மள ரெண்டு பேரும் பிரிச்சு வைக்கணும்.
வேற என்ன?
இப்போ
எப்படி அவனுக்கு எப்படி நான் தோணுது?
உன்னை கூட்டின்னு போன வந்து உங்க வீட்டுல, சோ அதுக்கு நீ இப்ப நீ கல்யாணம் பண்ணிக்கணும். வா ராதா.
ஒழுங்கு மரியாதையா போயிடுன்னு சொல்லி எல்லாம் பாக்குறாங்க, என் மானத்தை வாங்கிட்டு இருக்காத.
ஓ நீ ஐயர் இல்ல மாலை இல்லன்னு யோசிக்கிறியா? இங்க பாரு, தமிழ் படத்துல எல்லாம் கிளைமேக்ஸ்ல வந்து டக்குன்னு போய் அம்மன் கழுத்துல தாலியை புடிங்கிட்டு வந்து அப்படியே ஹீரோயின் கழுத்துல கட்டி அந்த இருக்கிற குங்கும தூக்கி நெத்தியில வச்சு ஹீரோ கூட்டின்னு போவாரு. அந்த மாதிரி ஒரு சீனா பாத்துக்கோ இதை. வா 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 வா, சொன்ன கேளு, சொன்ன கேளு ராதா.
ஏய் கைய விட்டுறா, கைய
நில்லு ராதா, நில்லு.
ரவி,
அம்மா தாயே கருமாரி.
இவனுக்கு புத்தி கொடு. சரியான புத்தி கெட்ட மனுஷனா இருக்க நீ. ஆள் வளர்ந்துருக்கிற மூளை வளரல உனக்கு. ஏய் வீட்டுக்கு வந்து சேர்றா.
ராதா, உனக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கறேன், பாத்துக்கோ.
என்ன சான்ஸ்?
அப்புறம் நீ வந்து என்னை இழந்துருவ.
என்ன சான்ஸ்? ஒரு தடவை கல்யாணம் பண்ணதுக்கே நான் பட்டுட்டு இருக்கேன், இப்போ இன்னொரு தடவை கல்யாணம் பண்ணுவேன் உன்னை. இதுல இருந்து எப்படி தப்பிச்சு போகணும்னு பாத்துட்டு இருக்கேன் நானு. ஆளையும் மண்டையும் பாரு. ரெண்டாவது கல்யாணத்துக்கு என்னையே சூஸ் பண்றியா நீ?
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல?
உனக்கு மட்டும் எப்படி இப்படி தோணுது?
சோ அப்ப நீ வந்து இதுக்கு நீ ஒத்துக்க மாட்ட,
டேய், நான் ஆல்ரெடி கல்யாணம் ரெண்டு குழந்தை பெத்துட்டேன்டா.
வேற வழி இல்ல ராதா.
டேய் பைத்தியக்காரா,
வந்து உங்க அப்பாவை ஃபோன் பண்ணி கூட்டின்னு போக சொல்லு. ஆமா,
பைத்தியம் கீது முத்தி போச்சு உனக்கு.
இல்ல வா, இன்னொரு முறை கல்யாணம் பண்ணிக்கலாம்.
இன்னொரு தடவை கல்யாணம் பண்ணலாமா? சட்டத்துல இருக்கா?
இருக்கே.
ஏய் வாடா, அதெல்லாம் சொல்லிட போறேன் நானு. ஒழுங்கா வீடு வந்து சேரு. இதே நினைப்போட திரிஞ்சிட்டு இருக்கோம், அப்படியே குழப்பிடுவோம்.
அப்போ ஒண்ணு பண்ணு, இந்த தாலியை நீ உடனே என் கழுத்துல கட்டு, நான் உடனே எங்க அம்மா வீட்டுக்கு போய் 30 நாள் இருந்துட்டு வரேன்.
என்ன
நம்மள ரெண்டு பேரும் பிரிச்சு வைக்கிட்ட ஆடி மாசம்.
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும்.
இந்த நீ கட்டு, ஒரு புதுசா இருக்கட்டுமே, ஒரு புது கிளைமேக்ஸ். இது வரைக்கும் பாரதி ராஜா சார் படத்துல கூட இந்த கிளைமேக்ஸ் வந்திருக்காது.
உனக்கு என்ன?
இப்ப நீ என் கழுத்துல கட்டுறியா, நான் எங்க அம்மா வீட்டுக்கு ஒரு மாசம் போறேனா, நம்ம ரெண்டு பேரும் பிரிச்சு வைப்பாங்களாம் ஆடி மாசம்.
தாராளமா போப்பா, தாலி கூட கட்ட தேவையில்ல, நீ தாராளமா போ.
கட்டு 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 ராதா.
ஏய் பைத்தியக்காரத்தனமா ஆம்பளைக்கு தாலி கட்டுவாங்களா?
ராதா இது ஆமா ராதா கட்டலாம், இது ஒரு புதுவா இருக்கட்டுமே, புதுசா இருக்கட்டுமே.
இதெல்லாம் நீ தனியா பிளான் பண்றியா இல்ல ஆளுங்களை வச்சு எழுதுறியா?
ஏன்னா மூக்க நான் கயிறு மாதிரி கட்டி விட்டுறேன், கையை காட்டு. நீ அப்பதான் அடக்கமா இருப்ப. நீ காட்டு, கையை காட்டு.
இல்ல ராதா, நீ கழுத்துல கட்டு, அப்பதான் அதுக்கு பேர் தாலி. நீ கையில கட்டினா அது காப்பு.
பொண்ணுக்கு கட்டினாதான் தாலி. வாடா, லூசு தனமா பேசிட்டு இருக்காத.
அப்போ உன்னை பிரிச்சு வைக்க மாட்டாங்களா என்கிட்ட இருந்து?
இப்ப என்ன நான் பிரிஞ்சு போகணுமா?
நீ பிரிஞ்சு போக கூடாது, போய் ஒரு மாசம் கழிச்சு திரும்ப வந்துருன்ற.
வேற என்ன?
அதான் சொல்றேன், நானாவது போறேன், என் கழுத்துல கட்டிடாத அந்த தாலிய.
கையா விடுறா மாடு. நீ எப்ப பார்த்தாலும் பைத்தியக்காரத்தனமா பண்ணிட்டே இருக்க. நீ எது எதுல விளையாடணும் தெரியாதா உனக்கு?
எவன் கேட்டாலும் என் பொண்டாட்டியை பிரிச்சு கூட்டு போயிட்டாங்க ஆடி மாசம், என் பொண்டாட்டியை பிரிச்சு கூட்டு போயிட்டாங்க ஆடி மாசம்ன்றாங்க. ஆனா என் பொண்டாட்டியை மட்டும் பிரிச்சு கூட்டு போக மாட்டாங்களே.
எனக்கு வருத்தம்ப்பா, எனக்கு ரொம்ப வருத்தம்.
அப்ப நான் இழிச்ச வாயனா சொல்லு?
உனக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்கா?
ரவிராஜனாலே இழிச்ச வாயனா?
எனக்கு ஒன்றும் புரியல. உன் கூட இருக்கிறது நான் கஷ்டமா இருக்கா உனக்கு? ஆ, ஏன் இந்த மாதிரிலாம் பிளான் பண்ணிட்டு திரியிற? இப்ப நான் உன் கூட இருக்கிறது தானே பிரச்சனை.
ஐயோ, நீ கூட இருக்கிறது பிரச்சனை இல்ல, கூடவே இருக்கிறது தான் பிரச்சனை.
நீ கை காட்டு, கை காட்டு, இந்தா புடி, நீயே வச்சுக்க தாலிய. நான் அப்படியே போறேன், எங்க அம்மா வீட்டுக்கு போறேன், நான் அங்கேயே அப்படியே தங்கிடுறேன். நான் இல்லாம நீ கஷ்டப்படுவ பாரு, அன்னைக்கு இருக்குது பாரு உனக்கு.
அப்ப எனக்கு வருஷம் ஃபுல்லா ஆடி மாசமா?
சந்தோஷமா இரு.
கேட்டேன்டி, உன்னைய துரத்துறதுக்குள்ள போதும் போதும் ஆயிருதே. சரி விடு, வேற ஏதாவது பொண்ணு கழுத்துல கட்டிக்கலாம்.